கண்டிப்பா சொல்றேன், தீபக்குக்கும் சிவகுமாருக்கும் நடுவில் ஒரு பெரிய பஞ்சாயத்து காத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கே ஒரு பெரிய கலவரம் வர வேண்டியது இப்பயே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக இன்னைக்குள்ள வரது கூட வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள புகைச்சல் வந்து அதிகமாக இருக்கு. ஆக்சுவலாக தீபக்குக்கும் சிவகுமாருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் முடிஞ்சது பாருங்க நேற்று. அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா தீபக் திட்டினார்ல, அதுல இருந்தே பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹர்ட் ஆயிட்டாரு. இவனுக்கு மேல ஒரு காண்டு வந்துருச்சு. அதாவது தீபக் மேல பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கு ஒரு காண்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கும் பார்த்தீங்கன்னா சிவகுமார் மேல ஒரு காண்டு இருக்க தான் செய்யுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது வரைக்கும் தீபக் ஒரு டாஸ்க்ல வந்து தோத்ததுக்கு அப்புறம் யாரும் இந்த அளவுக்கு திட்டினது இல்லை. ஆனால் சிவகுமார் அந்த அளவுக்கு திட்டுறாரு வச்சுக்கோ, மேபி இவருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இது இருந்திருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் முட்டிக்கிச்சுல. அதுக்கப்புறமா நேற்று நைட் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா இவர் தீபக் வந்து உட்காந்துட்டு இருப்பாரு. ஸோ அப்போ வந்து சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள போங்கன்னு சொல்லியிருப்பாரு. அப்போ தீபக் தொட்டு உள்ள போங்கன்னு சொன்னோன்னா என்னெல்லாம் தொடக்கூடாது, வாட்ச்மேன்லாம் என்ன தொடக்கூடாது, எந்த ஸ்கூல்லையும் இந்த மாதிரிலாம் தொட மாட்டாங்க, எந்த ஹாஸ்டலையும் தொட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேயும் சிவகுமார் ட்ரிகர் ஆயிட்டாரு. இந்த மாதிரிலாம் ஆக்சுவலாக என்ன தொடாத தொடாதன்னு சொல்லும்போது யாரா இருந்தாலும் கொஞ்சம் காண்டா தானே ஆவாங்க. அங்கேயே சிவகுமார் ட்ரிகர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு மார்னிங்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வந்து சிவகுமார் வந்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இங்க வந்து நீங்க எதுக்கு என்னை பத்தி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆக்சுவலாக ஆர்ஜே ஆனந்தி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல வந்து அவர் எட்டி பார்க்கறாரு, அதாவது இப்படி குறுகுறுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணை வச்சு பார்த்துட்டு இருக்காரு. சிவகுமார் ஏன் இதெல்லாம் பண்றாருன்னு தெரியல. ஆல்ரெடி அவர் மேல பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கம்ப்ளைண்ட்லாம் போயிட்டு இருக்கு. மனுஷன் தேவையில்லாத கேஸ்ல மாட்டிக்கிட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே வரதுக்கு தயவு செஞ்சு அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுதுங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை அவர் பண்ணிடுறாரு. இது அப்படியே ஒன்று ரெண்டு மூணு நாள் அடிக்கிட்டே போயிட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு ஒரு ரெட் கார்டு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் கேவலமான ஒரு விஷயம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பிளாக சொல்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எட்டி பார்க்குறாரு, குறுகுறுன்னு பார்க்குறாரு, இந்த மாதிரி தொட்டு பேசுறாரு, கணத்தை வந்து கிள்றாரு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு நாள் கம்ப்ளைண்ட்னு வரும்போது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கும்போது ஆமா இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காருல, அப்போ அவர் பண்றது கரெக்ட் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆயிடும். எனக்கு தெரிஞ்சு சிவகுமார் இதுல பெருசாக மாட்ட போறாரு அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது ஒரு சைடில். எனிவேஸ் இது ஒரு பக்கம் இங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் இந்த மேட்டர் எடுத்து சொல்றாரு. அதாவது ஆனந்த் இந்த மாதிரி உங்க மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, அதை தான் நான் சொன்னேன், ஸோ நீங்க எதுக்கு போய் எட்டி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் தீபக் பார்த்து கேட்கறாரு. நான் பார்க்கலங்க, ஆனந்தி தான் சொன்னாங்க அப்படின்னு. நீ பார்க்கல அப்புறம் எதுக்கு நீ பேசுற அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கியூமெண்ட் வந்து கொஞ்சம் ஹீட் ஆச்சு. இது வந்து பெருசாக வெடிக்க வேண்டியது. ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கும் ஒரு நடுவில் ஒரு கலவரம் வந்துடும் அப்படின்னு மாதிரி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். நடுவில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்துட்டாரு, அப்புறம் முத்து விஷால் இவங்களாம் வந்து நின்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே டைலூட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு வன்மம் இருக்குல்ல, அது வந்து வளர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா தீபக் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் என்னன்னு இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கெஸ் பண்ண முடியுது. அவர் ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அது பிடிக்காத மாதிரி தான் கடைசி வரைக்கும் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படின்னும் போது இப்போ சிவகுமாரோட கேரக்டர் என்னன்னு புரிஞ்சு, சிவகுமார் பார்த்தீங்கன்னா அடி வாங்கிட்டாரு, நேற்று அழுதுட்டாரு. அழுதுட்டு அது எப்படியா திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்காரு. ஏன்னா ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா தீபக் வந்து அவர் மொக்க பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் திருப்பி கொடுக்கணும்ல, அதனால பார்த்தீங்கன்னா சிவகுமார் வெயிட் பண்றாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கலவரம் காத்துக்கிட்டு இருக்குது, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர் ரஞ்சித் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமாரை ஒரு சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்றாரு. சிவகுமார் இதெல்லாம் பண்ணாத கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம நேற்று அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்தோம் டக்குன்னு உள்ள வந்து அவர் தான் வந்தார். இந்த மாதிரி இல்லை இல்லை கோவப்படாதீங்க அப்படின்ற மாதிரி ரஞ்சித் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக ரஞ்சித் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா சிவகுமாரை அப்படியே பிடிச்சி வைக்கிறார். ஓகேங்களா? நேற்று அழுதப்பையும் சரி இன்னைக்கும் சரி ரஞ்சித் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இந்த மாதிரி ஆளுங்க இல்லைனா எனக்கு தெரிஞ்சு கலவரம் பெருசாக வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது ரொம்ப நாள்லாம் தள்ளி போகாதுங்க. ஒன்று ரெண்டு பேருக்குள்ள சமாதானம் வரணும். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ஒரு பெரிய கலவரம் வரணும். ரெண்டுத்துல ஒன்று கன்ஃபார்ம் காத்துக்கிட்டு இருக்கு. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுல யார் மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? தீபக் மேல தான் ஃபுல் தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை சிவகுமார் மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.